ஆ Sasmitha, இங்கே சாப்பிடு சாப்பிடு. சஸ்மிதா இப்போ அவங்களே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாப்பிடு, இப்படியே சாப்பிடுவாங்க. ஓய், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடு. ஒரு கையில் சாப்பிடு சஸ்மிதா, ஒரு கையில் சாப்பிட்றா? இந்த கையில் மட்டும் சாப்பிடு. ம், குடி. ஆ போதும், தண்ணி குடிக்க வேணாம், சாப்பிடு, சாப்பிட்டு குடிச்சிக்கலாம். சஸ்மிதா போதும், வச்சிரு. ஆ ஆ ம் ஆ புட்டிக்கோ, எடுத்து சாப்பிடு. ஆ போதும், எடுத்துட்ட, சாப்பிடு. ஆ சாம்பார் தொட்டுக்கல, சாம்பார் தொட்டுக்கல. ஏ பேசாத.